வணக்கம், நான் Vanaja Manivannan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு புட்டு அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். புட்டு செய்யறதுக்காக நான் ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இதை அரிஞ்சு வேக வச்சு இது நம்ம புட்டு செய்யணும். அது உருளைக்கிழங்கை கட் பண்ணி வேக போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி போட்டு வேக போடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். உருளைக்கிழங்கு நல்லா வேகுது பாருங்கள். இந்த டைமில் ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம புட்டு செய்யறதுக்கான பொருளுங்களை கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை ட்ரேயில் மாற்றிக்கலாம். இப்போ இதை உரித்து நம்ம புட்டு செய்ய போகிறோம். அது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். உருளைக்கிழங்கு தோல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ இப்படி கையால் அதை ப்ரெஸ் பண்ணி நல்லா புட்டுக்கு செய்கிற மாதிரி பொல பொலன்னு பண்ணி வச்சுடுங்க. உருளைக்கிழங்கு பிடிச்சி புட்டு செய்கிறதுக்கு ரெடியாக வச்சுருக்கேன். ரொம்ப குழ குழன்னு பிசைஞ்சிடாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது. அதனால் ஓரளவுக்கு பிசைஞ்சு வச்சுருங்க. அடுத்தது அதுக்கு தேவையான ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி வச்சுருக்கேன். இதில் ஆக்சுவலி பச்சை மிளகா போடணும். நாங்கள் பச்சை மிளகா சேர்க்கக்கூடாது டாக்டர் சொன்னதுனால நான் காஞ்ச மிளகா போட்டு தாளிக்க போகிறேன். நீங்கள் பச்சை மிளகா இருந்தால் ஒரு ரெண்டு மூணு காரத்துக்காக தான் பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ புட்டு செய்யறதுக்கு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. ஆக்சுவலி இதுக்கு நிறையாவே ஆயில் தேவைப்படும். அதனால் நான் ஆரம்பத்தில் கொஞ்சமாக விடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் போட்டு ஆயில் போட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போது ஆயில் போட்டேன். கடுகு கொஞ்சம் போடுறேன். சீரகம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக கம்பல்சரி சீரகம் சேர்த்து சமையல் பண்ணுங்கள். அதுதான் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. அதை சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிச்சிருச்சு. உளுத்தம்பருப்பு போடுறேன். ரெண்டு காஞ்ச மிளகா போடுறேன். நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க, நான் காஞ்ச மிளகா போடுறேன். நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். காஞ்ச மிளகாவும் உளுத்தம்பருப்பும் வதங்கிடுச்சு. கருவே கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட அரிஞ்சு வச்ச ரெண்டு வெங்காயத்தையும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறம் வர மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம் நல்லா. இதுக்கு மட்டும் நான் தூள் உப்பு சேர்ப்பேன். ஏன்னா பொரி புட்டுன்றதுனால தூள் உப்பு சேர்க்குறேன். தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ சால்ட்டு நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம புட்டுக்கு தேவையான உருளைக்கிழங்க நம்ம இதில் ஆட் பண்ணி விட்டுடலாம். நல்லா சேர்த்து விட்டுட்டு நல்லா ஆயில் ஊற்றி ஆயில் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ண நல்லா கிளறி விடுங்க.
மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மட்டும் கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா போட்டால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் சேர்த்துக்கோங்க. என்னுடைய ரெசிபி பார்க்குறவங்க என்னடா எல்லாம் கம்மி கம்மியாக போடுறாங்களே, நல்லா இருக்குமா செஞ்சு சாப்பிட்டா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபீல் பண்ணாதீங்க. இது நல்லாவே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆயில் ஜாஸ்தியாக ஊற்றுறதுனால மட்டும் டேஸ்ட் இருக்காது, ஆயில் கம்மியாக ஊற்றினா கூட டேஸ்ட் இருக்கும். மோஸ்ட்லி ஆயில் கம்மியாக சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாங்களாம் இப்போ தான் உணர்ந்துருக்குறோம். நீங்கள் சின்ன வயசுலேயே சின்ன பசங்களுக்கெல்லாம் ஆயில் கம்மியாகவே செஞ்சு போடுங்க. இதில் கொஞ்சம் அப்போ அப்போ ஆயில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே வாங்க. ஆயில் ஊற்றி ஊற்றி நல்லா பரட்டி விடுங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா பரட்டணும். ஏன்னா அப்போ தான் உருளைக்கிழங்குகளுடைய பச்சை வாடை ஸ்மெல்லு போகும். ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சதுனால ஸ்மெல்லு வந்து எப்படியா இருந்தாலும் லைட்டாக ஒரு பச்சை ஸ்மெல் இருக்கும். அந்த போகிற அளவுக்கு நல்லா பரட்டி பரட்டி நல்லா ஆயில் ஊற்றி ஊற்றி நல்லா பரட்டி விடுங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா நான் பரட்டி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். உருளைக்கிழங்குடைய பச்சை வாடை நல்லா போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லியை சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. பரட்டி விட்டுட்டு பரட்டி விடுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வத்த குழம்பு, மணத்தக்காளி வத்த குழம்பு வச்சுட்டு உருளைக்கிழங்கு புட்டு செஞ்சுருக்கேன். இந்த காம்பினேஷன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆல்ரெடி ம மணத்தக்காளி வத்த குழம்பு வீடியோ நான் போட்டிருக்கேன். நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சுவையாக இருக்கும். உருளைக்கிழங்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.